Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ரெசிபி வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஈஸியாக சட்டுன்னு ஒரு அரை மணி நேரத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வெள்ளை சர்க்கரை எடுத்திருக்கேன். நம்ம எந்த டம்ளரில் பொருள் அளக்கிறோமோ அதே டம்ளர்லேயே எல்லா பொருள்களையும் அளந்து எடுத்துக்கோங்க. கரெக்டான பக்குவத்தில் நமக்கு கேக்கு வரும். இதில் வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஏலக்காய் வாடை பிடிக்கலைன்னாக்கா நீங்கள் வெண்ணிலா வெண்ணிலா எசன்ஸ் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். ரொம்பவும் நைஸாக அரைச்சிக்கணுங்க, கொர கொரன்னு இருக்கக்கூடாது. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றிக்கிறேன். இது கூடவே நான் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். எந்த டம்ளரில் நான் சர்க்கரை அளந்து எடுத்தனோ அதே டம்ளரில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். டம்ளரில் அமுக்கியெல்லாம் எடுக்கலைங்க, மேலோட்டமாக தான் எடுத்திருக்கேன். இனிப்போட தன்மை கொஞ்சம் தூக்கலாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் போல் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்சளவு சேர்த்தா போதும். இது கூட கொஞ்சம் போல் பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். நம்ம சமையலுக்கெல்லாம் பயன்படுத்துகிற ஆப்ப சோடா கால் டீஸ்பூன் அளவுக்கும், அதே மாதிரி பேக்கிங் பவுடர் கால் டீஸ்பூன் அளவுக்கும் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட வெண்ணெய் இருந்தால் கூட அதை உருக்கிட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். எங்கிட்ட இல்லை, அதனால் நெய் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து கொடுத்துடலாம். நம்ம போட்ட சர்க்கரை, கோதுமை மாவு, உப்பு, பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் எல்லாம் நல்லா கலந்து வர அளவுக்கு நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா கலந்ததுக்கு அப்புறம் நம்ம எந்த டம்ளரில் கோதுமை மாவும் சர்க்கரையும் எடுத்தோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பால் இதுக்கு கரெக்டாக இருக்கும். மொத்தமாக சேர்த்துடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கிளறி விட்டுக்கலாம்.
அப்போ தான் மாவு ஒரே பக்குவத்தில் நமக்கு கிளறிப்பட்டு வரும். மாவை வந்து ஒரே பக்கமாக மட்டும் கிளறி கொடுத்துக்குங்க. அப்போ தான் கட்டிகள் இல்லாமல் நமக்கு சரியான பக்குவத்தில் மாவு கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாலை சேர்த்து மாவு எல்லாத்தையும் நம்ம கிளறி எடுத்துக்கலாம். காய்ச்சின பால், காய்ச்சாத பால், எந்த பாலாக இருந்தாலும் இதில் சேர்த்துக்கலாம். பசும்பாலாக இருந்தால் நல்ல சுவையாக இருக்கும். பாக்கெட்டு பால்லையும் நம்ம இதை வந்து சேர்த்துக்கலாம். பாலை நல்லா காய்ச்சிட்டு ஆற வச்சு வடிகட்டி சேர்த்துக்குங்க. அதோட ஏடுகள் இருந்தால் திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் வந்து ஏடுகளோட பாலை சேர்த்துறாதீங்க. பாலை காய்ச்சி நல்லா ஆற வச்சுட்டு நம்ம சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இந்த பக்குவத்துக்கு மாவை கிளறி எடுத்துருங்க. இங்கே பாருங்கள், தோசை மாவு பதத்துக்கு கம்மியான பக்குவத்தில் இந்த மாவை நான் கிளறி எடுத்திருக்கேன். இது கரெக்டாக இருக்கும். இதை வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு டம்ளரில் இந்த மாவு எல்லாத்தையும் நான் சேர்த்துக்க போகிறேன். நம்ம வீட்டில் இருக்கிற டீ குடிக்கிற டம்ளரு இல்லை சின்ன சின்ன கப்பு எதாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரே பக்குவத்தில் இருந்தாலும் சரி, வேறு வேறு மாதிரியாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயும் கொஞ்சம் போல் நெய் தடவிட்டு அதில் இந்த மாதிரி கோதுமை மாவை தூவி எடுத்துக்குங்க. அப்போ தான் நம்ம கேக்கு ஊற்றி செய்யும்போது நமக்கு அதில் மாவு ஒட்டாமல் கரெக்டாக வரும். நான் இப்போ சின்ன சின்ன டீ கிளாஸ் தான் எடுத்திருக்கேன். சின்னதும் பெருசுமாவே நான் எடுத்திருக்கிறேன்.
இங்கே பாருங்கள், அதுக்குள்ளார எல்லாமே மாவு நான் தடவிட்டேன். இப்போ நான் வந்து கிளறி வச்சுருக்கிற மாவு வந்து இந்த டம்ளரில் சேர்த்துக்கிறேன். மாவு வந்து டம்ளரில் சேர்க்கும்போது அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் மாவு சேருங்க. ஏன்னா கேக்கு வந்து வெந்து வரும்போது நமக்கு நல்ல உப்பலாய் வந்துடும். நம்ம ஃபுல்லாக சேர்த்தோம்னா கேக்கு வழிஞ்சு கீழே வந்துடும். நான் அதே மாதிரி ஒரு டம்ளரில் நான் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஊற்றி நான் கேக்கு செஞ்சுருக்கேன். அதை பாருங்கள், கொஞ்சமாக ஊற்றி கேக்கு செஞ்சதையும் பாருங்கள். இப்போ நாலு டம்ளரில் மொத்தமாக நான் கேக்கு செஞ்சுருக்கேன். இந்த டம்ளரில் மட்டும் கொஞ்சம் அதிகமாக மாவு ஊற்றிருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு குக்கரில் நம்ம சேர்த்துக்கலாம். நான் குக்கர் என்ன பண்ணியிருக்கேன்னா பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நான் ஹீட் பண்ணி எடுத்துட்டேன். அதில் ஒரு ஸ்டாண்ட் போட்டு வச்சுருக்கேன். இல்லைன்னா நம்ம ஒரு கிண்ணம் கூட குக்கரை கவுத்து வச்சுக்கலாம். அது மேலே ஒரு தட்டு வச்சுருக்கேன். அந்த தட்டில் இந்த டம்ளர் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நம்ம கேக்குக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம், மாவு ஊற்றி வச்சுருக்கோம் இல்லையா டம்ளரு, அது எல்லாத்தையும் இது கூட நம்ம சேர்த்துட்டு அது மேலே மூடி போட்டு மூடிடலாம். மூடுற மூடியில் பெல்ட்டு இருக்கக்கூடாது, விசிலும் இருக்கக்கூடாது. ரெண்டையுமே எடுத்துட்டு நம்ம வெறுமனையாக தான் அந்த குக்கர் மூடியை போட்டு நம்ம மூடி வைக்கணும். அந்த மாதிரி மூடி வச்சு இந்த கேக்கு எனக்கு வெந்து வரத்துக்கு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி நிமிஷம் கரெக்டாக இருந்துச்சு. நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த கேக்கை ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்கள் வீட்டில் இருக்கிற ஸ்பூனில் அடிப்பக்கமாக இதை குத்தி பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரணும். ஒட்டுனுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கூட நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். எனக்கு ஒட்டலை, கேக்கு கரெக்டாக வெந்து வந்துருச்சு. இப்போ இதெல்லாம் வெளியே எடுத்துக்கிறேன். வெளியில் எடுத்துட்டு வீட்டில் ப்ரெட்டுக்கு தடவும் இல்லையா ஜாமு, அதை மட்டும் கேக்கு மேலே நான் கொஞ்சமாக வச்சுக்கிறேன். வேறு ஏதாவது உங்களுக்கு இதில் அலங்கரிக்கிறதுக்கு பொருள் இருந்தால் அதையும் வச்சு நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். முந்திரி, திராட்சை, பாதாம், பிஸ்தா இந்த மாதிரி பொருள் வச்சு கூட நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நான் வெறும் பிரெட் ஜாம் மட்டும் தடவி இதை நான் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம டம்ளர்லேருந்து வெளியில் எடுத்துடலாம். டம்ளர்லேருந்து வெளியில் எடுக்கிறதுக்கு நம்ம ஸ்பூனோட அடிப்பக்கத்தை நாலு பக்கமும் சுற்றி எடுத்துட்டு நீங்கள் கீழே கமுத்தாலே போதும், சூப்பராக நமக்கு கேக்கு வெளியில் வந்துடும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கே ஸ்பூனோட அடிப்பக்கத்தை லைட்டாக கொடுத்து திருப்பிட்டு நீங்கள் தட்டினாலே போதும், நமக்கு சூப்பராக கேக்கு வந்துடும். இங்கே பாருங்கள், சூப்பராக நமக்கு கேக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவும் டேஸ்டியான மிருதுவான கேக்கு வீட்டிலையே சூப்பராக ஆவி பறக்க ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இந்த மாதிரி இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு குழந்தைங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக்கும் கமெண்ட்டும் என்னுடைய வெற்றி பாதைக்கு வழிவகுக்கும். Thank you.